ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னோடு காலையிலேயே பேசிவிட வேண்டும் என்று இந்த varahi நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். அம்மா காத்து கொண்டிருக்கின்றேன் என்று உன்னிடத்தில் சொல்லவில்லை, நான் துடித்து கொண்டிருக்கின்றேன் என்று தான் உன்னிடம் சொல்கின்றேன். அதற்கு என்ன அர்த்தம்? எப்படியாவது என் குழந்தையிடம் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும். அது எனக்கே இந்த அளவிற்கு படபடப்பை கொடுக்கிறது என்றால் இந்த விஷயம் தெரிந்தால்தான் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு முடிவு கிடைக்கும் என்பதனால்தான் என் குழந்தையே இந்த உண்மையை இன்றாவது இந்த varahi உன்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள். நிச்சயமாக உன் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். varahi என் வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனநிலையை இப்பொழுது இருக்கின்ற துன்பங்களை எடுத்துவிடும். என் குழந்தையே, varahi இடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டும் என்று நீ வேண்டி நின்றுவிட்டால் varahi ஒருபொழுதும் அதை இல்லை என்று மறுக்க மாட்டேன். ஒருவேளை என் குழந்தையினுடைய வாழ்க்கைக்கு இது சரியில்லை என்று எனக்கு தோன்றும் பொழுது அதன் பிறகு நீ எவ்வளவு அடம் பிடித்தாலும் அதை உனக்கு நான் தந்துவிட மாட்டேன் என்பதுதான் உண்மை. இன்று நீ அடம் பிடிக்கிறாய் என்பதற்காக நான் உன் கைகளில் இதை கொடுத்து விட்டேன் என்றால் நாளை இதனாலேயே உன்னுடைய வாழ்க்கை அழிந்து போகும். இதனால் உன்னுடைய வாழ்க்கையானது கேள்விக்குறியாக மாறிவிடும். அதனால் எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதனை உன் varahi நான் தெரிந்து புரிந்து அதை உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உன் varahi ஏற்கனவே உனக்கு நல்ல வாக்கினை தந்திருக்கின்றேன். நீ குழப்பமில்லாமல் செய்து கொண்டு வேண்டும் என்று இங்கு நல்லபடியாக வாழ நினைக்கின்றவர்களை வம்பு கிழுத்து கொண்டு இருப்பவர்கள் ஏராளம். அவர்களையெல்லாம் அவர்கள் வழியிலேயே நீ விட்டுவிடு. எந்த வம்புக்கும் அவர்களிடத்தில் நீ ஒருபொழுதும் செல்லாதே. இவர்களை எல்லாம் இந்த varahi நான் நிச்சயமாக பார்த்து கொள்வேன் என்பதனை நீ மறக்காதே. அவர்களை விமர்சிப்பதையோ அவர்களை பற்றி பேசுவதையோ விட்டுவிட்டு உன்னுடைய பாதையில் நீ பயணித்து கொண்டே உனக்கான கடமை இங்கு உன் varahi நான் நிறைய வைத்திருக்கின்றேன். அதை மட்டும் பார்த்து கொள்வதில் உன் கவனம் முழுமையாக இருக்கட்டும். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள எத்தனையோ பேரினுடைய ஆசைகள் எல்லாம் உன்னை சார்ந்திருக்கின்றது. அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. அதற்காக என் குழந்தை நீ பாடுபட்டு கொண்டே இரு. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைக்கு வழிவகுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். சிரித்து வாழ்வதற்கு எப்பொழுதுமே பழகி கொண்டால் கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை நெருங்குவதற்கு பயப்படும்.
எதுவாக இருந்தாலும் யோசனைகள் அதிகமாக இருக்க வேண்டும். சிந்தித்து வாழ பழகிவிட்டாயானால் எந்த ஒரு பொய்களும் உன்னை நெருங்கி விடாது. சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஏற்க பழகிக்கொள். அப்படி மட்டும் பழகிக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே சிறப்பாக அமையும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த varahi நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தர காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கோரிக்கைகள் நான் ஒருபொழுதும் நிராகரிக்க மாட்டேன். அதனால் உன் மனதில் தோன்றுகின்ற குழப்பத்தை முதலில் நீ அகற்றிவிடு. உன்னுடைய வார்த்தைகளுக்கு யாரும் இங்கு மதிப்பு கொடுக்கவில்லையே என்று நீ அதிகம் வருத்தப்படுகின்றாய். இதற்காக எல்லாம் வருந்தாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை கேட்பதற்கு அவர்களுக்குத்தான் கொடுத்து வைக்கவில்லை என்பதனை அவர்களே வெகு வெகு விரைவாக உணர்வார்கள். இங்கு நல்ல வார்த்தைகள் பேசுகின்ற அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் வாழ்க்கையில் தேவையற்ற எண்ணங்களை விதைப்பவர்களையும் அவர்கள் வாழ்க்கையில் தேவையற்ற சிந்தனைகளை கொடுப்பவர்களை இவர்கள் பெரிதாக தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். அதனால் இது அவர்களுக்கான இழப்பு என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை மட்டுமே நீ கவனத்தில் கொள். உன்னிடம் யாரும் வந்து மீண்டும் கேட்க மாட்டார்கள். உன்னுடைய பேச்சை கேட்காமல் போனதை நினைத்து அவர்கள் ஒரு நாளும் நிச்சயமாக வருத்தப்படுவார்கள். நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. அதற்குரிய பலன் உனக்கு என்னவோ அது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை மறக்காதே. உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள். ஏன் இப்பொழுது அனுபவித்தும் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நினைவில் கொள். நான் உன்னை தேடுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய நம்பிக்கையும் இந்த இந்த varahi ஒட்டியதாகவே எப்பொழுதும் இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே இது போன்ற தீய மனிதர்களின் பேச்சினை கேட்டு சிதறடித்து விடாதே. எப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தளர்ந்து விட்டது. இது இந்த varahi எனக்கு நன்றாக புரிந்ததினால்தான் நான் இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து கோபம் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் மேல் எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு உனக்கு உண்மையிலேயே நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கின்றது. நீ நினைக்கலாம், இதையெல்லாம் அனுபவிப்பது நம்முடைய விதி என்று. என்ன நடக்கப் போகிறது என்று பரிதவிப்பிலேயே உன்னுடைய நாட்களை எல்லாம் நகர்த்தி கொண்டே செல்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், உன் வாழ்க்கையை காப்பாற்ற நிச்சயமாக இந்த varahi பாடுபடுவேன். இன்னும் விரைவில் உன் மனதில் இருக்கின்ற இந்த துக்கங்கள் எல்லாம் மாறும் என்று உன் வாழ்க்கையை அழிக்கவும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி தானாகவே சென்று விடுவார்கள். உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் அவர்கள் வேதனைப்பட்டு பட்டு நிற்பார்கள் என்பதனை மறக்காதே. எப்பொழுதுமே நமக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்த என் குழந்தை, உனக்கு நல்லது நடக்கும் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. தினம் தினம் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடந்தேறி கொண்டிருக்கின்றது. நல்லதையெல்லாம் உணர்ந்து நல்ல விஷயங்களை எல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ தெளிவாக பெற்றிட எப்பொழுதும் மன வலிமையோடு நின்று கொண்டு உன்னுடைய மனது எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த மாற்றத்தை கண்டு என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதில் உன் மனதில் தெளிவாக இருந்து கொண்டிருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் அதை என் குழந்தை மூலமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. varahi இருந்து நடத்தி கொடுக்க உன் வாழ்க்கை நல்லபடியாக இன்னல்களும் சோதனைகளும் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. உனக்கு ஒருவர் துன்பத்தை கொடுக்கிறார் என்றால் அவருக்கு வேறு வகையில் அதே துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற இந்த varahi இருந்து நடத்தக்கூடிய உண்மைகள் அத்தனையும் ஒன்று இன்றை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இத்தோடு உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் வெளியேற வேண்டும். இந்த மாதத்தில் இந்த வராகியினுடைய உனக்கு அருள் கிடைக்க நான் எல்லா வல்ல அனைத்து தெய்வங்களையும் என்னிடம் அழைத்து உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கின்றேன். கிடைக்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது மறக்காமல் உன் நினைவில் இருக்கட்டும். என் வராகியின் வார்த்தை கேட்ட நீ மிகப்பெரிய பாக்கியசாலி, கோடான கோடி புண்ணியத்தை செய்திருக்கின்றாய் என் குழந்தைகள் என்பதனையும் மறக்காதே. எல்லாவற்றையும் நான் உனக்கு தெளிவாக செய்து தருகின்றேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.